வெறுப்பு பேச்சுக்காக பிரதமர் மோடிக்கு நேரடியாக நோட்டீஸ் அனுப்பாமல் பாஜகவிடம் விளக்கம் கேட்டுள்ள தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன.
சர்ச்சை பேச்சுக்கள் தொடர்பாக புகாருக்கு ஆளான நபர்களுக்கு நேரடியாக நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்பதே தேர்தல் ஆணையத்தின் வழக்கம். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எழுபத்தி ஏழாவது பிரிவின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகவோ சாதி மதங்களுக்கு எதிராகவோ பேசும் நட்சத்திர பேச்சாளர்கள், தலைவர்கள் யார் பேசினாலும் அவர்கள் விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான புகாரில் தேர்தல் ஆணைய வரலாற்றிலேயே முதன்முறையாக அவர் சார்ந்துள்ள பாரதிய ஜனதா கட்சிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மோடிக்கு நேரடியாக நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் பெற தேர்தல் ஆணையம் அஞ்சுவதாக விமர்சித்துள்ள எதிர்க்கட்சிகள் பிரதமர் மோடிக்காக தேர்தல் ஆணையம் தனது நடைமுறையை மாற்றிக் கொண்டிருப்பதாக கண்டனம் தெரிவித்துள்ளன. தேர்தல் ஆணையம் பாஜகவின் பி டீமாக செயல்படுவதாகவும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்துள்ளன.
இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் எழுபத்தி ஏழாவது பிரிவை தேர்தல் ஆணையம் ஏன் உள்வாங்கவில்லை? நரேந்திர மோடி பேசினார் என்றால் நரேந்திர மோடிக்கு தான் அவர்கள் நோட்டீஸ் அனுப்பியிருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவருடைய பாஜகவுடைய அலுவலகத்திற்கு தன்னுடைய நோட்டீஸை அனுப்புகிறார்கள் என்றால் தேர்தல் ஆணையம் யார் கையில் இருக்கிறது என்பதை இதை காட்டுகிறது.
தேர்தல் ஆணையமா ஒரு கட்ட பஞ்சாயத்தா என்கிற எண்ணத்தை எல்லோர் மனதிலும் தோற்றுவித்திருக்கிறது. இவரை தண்டிக்க வேண்டும். இது கண்டிக்க வேண்டிய விஷயமல்ல, திரு மோடியை தண்டிக்க வேண்டிய விஷயம் என்று கருதுகிறேன்.
பிரதமருக்கு நோட்டீஸ் கொடுக்காம கட்சித் தலைவருக்கு நோட்டீஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அது வந்து இது இப்போ தேர்தல் கமிஷன் வந்து பிரதமரை பார்த்து பயப்படுவது என்கிறது நமக்கு தெளிவாக தெரிகிறது. பிரதமருக்கு நோட்டீஸ் கொடுக்கணுமே அவங்களுக்கு ஒரு தயக்கம் அல்லது பயம் வந்திருக்கு. இந்த ஆனால் சட்டம் என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயம். அது பிரதமர் பேசினாலும் சரி, அது கீழே இருக்கிற ஒரு கட்சி பிரமுகர் பேசினாலும் சரி, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதமர் என்பதால் அவருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்கக்கூடாது என்று எந்த சட்டத்திலையும் சொல்லலை ஆக்சுவலாக. அதனால் தேர்தல் கமிஷன் இந்த இந்த விஷயத்தில் நடந்து கொண்டது வந்து ஒன்று, அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய பயம் இருக்கிறது, பிரதமருக்கு நோட்டீஸ் கொடுக்கலாமா வேண்டாமா என்று.
தேர்தல் ஆணையத்தின் மேல் இருக்க வேண்டிய நம்பிக்கை முழுமையாக போய்விட்டது. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த மட்டுமே பாஜகவினுடைய பி டீமை போல செயல்படுகிறார்கள். பேசியது மோடி, நோட்டீஸ் கொடுப்பது பிஜேபி தலைவருக்கு. மோடிக்கு பேசிய மோடியை பற்றிய மத பிரிவினையை பற்றி பேசிய மோடிக்கே நோட்டீஸ் கொடுப்பதற்கு பயப்படுகின்ற ஒரு தேர்தல் ஆணையத்தை நாம் பார்க்க முடிகிறது.
தேர்தல் ஆணையத்தின் இதுபோன்ற பாரபட்சமான முடிவுகள் இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்தாக அமையும் என்று எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக செயல்படுகிறதா என்று சந்தேகம் எழுவதாக கூறியுள்ள அக்கட்சிகள் தேர்தல் ஆணையம் நியாயமாக செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.